Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரிலே பெருநகராக விளங்கக்கூடிய யானைமலை ஒத்தக்கடை மண்ணிலே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு விழ நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய விவசாய தொழிலாளர் அணி சார்பாகவும் கிராம இளைஞர்களால் நடத்தப்பட நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய வீர விளையாட்டான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே எட்டாவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்
தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முருகேஸ்வரி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
சம்பக்குளம் ஏ கிட்டத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி வடமாடு மஞ்சி விரட்டு மற்றும் மாடுபிடி குழு ஒருங்கிணைப்பாளர் R K construction and financier Harikrishna சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற ஜி போட்டோகிராபி என்னமோ ஒரு போட்டோகிராபி அது உரிமையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்
தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா
இல்லை யார் அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி அரசர் துணையோடு கண்ணன் ராஜா வரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
வெள்ளியங்குன்றம் ஐக்கியம் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்
தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் மதிவாணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற
மாடுபிடி வீரர்களை மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதன் பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காலையா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே எட்டாவது சுற்றிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர்
தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட,
பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட
தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேட பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முருகன் முருகன் டிராவல்ஸ் எம் சரத்குமார் ஒத்தக்கடை அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பிக்கின்ற யா ஒத்தக்கடை முருகன் டிராவல்ஸ் எம் சரத்குமார் அவர்கள் அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யா ஒத்தக்கடை அகில்வேல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் சுந்தரராஜன் அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கூலிப்பட்டி அரசர் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
வெள்ளியங்குன்றம் ஐக்கியம் குழு வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காளையார் கோவில் நகர்
தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முருகேஸ்வரி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சம்பகுளம் ஏ கிட்டத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி வடமாடு மஞ்சு விரட்டு மற்றும் மாடுபிடி வீரர்களுடைய ஒருங்கிணைப்பாளரும் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பைனான்சியர் அண்ணன் கரி கிருஷ்ணா அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் மதிவாணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு இல்லை யார் அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக நெல்லை மாவீரன் தீபக் பாண்டிய நினைவாக கடச்சனந்தல் திவாகர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிப்பதற்கு சிவகங்கை சீமையா?
நாளைய வரலாறு மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எட்டாவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
காளையார் கோவில் நகர்
தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட,
தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு வருவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டு பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற மதுரை ஹலோ இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர்
தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய தொழிலாளர் அணி மற்றும் யானைமலை ஒத்தக்கடை இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்
தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கூலி வட்டி
அரசர் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வெள்ளியங்குன்றாம்
ஐ கே எம் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டிட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெற்றுச் செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மங்களக்குடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இலங்கிப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் திரு போஸ் அவர்களையும் ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் பிச்சை அவர்களையும் துணை செயலாளர் திரு ராஜ்குமார் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று போது அழைக்கப்படுகிறார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் மதுரை வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விவசாய அணி தொழிலாளர் அணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெற்றுச் செல்லும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையார் கோயில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், மங்களக்குடிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மங்களக்குடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மங்களக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி இரண்டு நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு தொகை பெறுவதற்கு மங்களக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? தம்பி கீழே விழக்கூடாது, தம்பி கீழே விழக்கூடாது. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி? பரிசுத்தை வெல்ல போவது காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, மங்கள கொடிக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி, ஏய் தம்பி தலப்பா கட்டு வெளியில வா, நீ வெளியில வாயா. பரிசு பேரு தம்பி அவர் வாருங்க, வேணுமே இருக்கிறேன். காளையா காளையர்களா? கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். மங்களக்குடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக இப்படி மாட்ட விட்டுங்க. அப்ப
தம்பி இங்க ஒன்னா நம்பருங்க வாப்பா.
தம்பி அந்த தலப்பா கட்டு, பச்சை தலப்பா கட்டு.